வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
எதிர்க்கட்சிகளின் ஒன்றிணைவை கண்டு அஞ்சும் அனுர உதய கம்மன்பில சூளுரை. பதுளை மண்சரிவில் சிக்கி பலர் மாயம், 11 பேர் பலி. உயர்தர பரீட்சைகள் ஒத்திவைப்பு. சீரற்ற வானிலை தொடர்பில் ஜனாதிபதி தலைமையில் அவசர பேச்சுவார்த்தை. மோசமான வானிலையால் ரயில் சேவைகள் பாதிப்பு. நாட்டின் பல பகுதிகளில் பாரிய வெள்ள அபாய எச்சரிக்கை. வடமாகாண முஸ்லிம் பாடசாலைகளுக்கு அவசர விடுமுறை கோரி ஆளுநருக்கு கடிதம். வாகனங்களின் விலை குறையும் இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் அறிவிப்பு. முன்னாள் MP உதித லொக்கு பண்டாரவின் துப்பாக்கி பறிமுதல். ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி இணைவு பேச்சுவார்த்தைக்கு சஜித் இணக்கம். கனமழையால் விபரீதம். விபத்தில் பலியான கிண்ணியா பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர்.
கூட்டு எதிர்க்கட்சிகளின் ஒன்றிணைவை கண்டு அஞ்சுவதாலேயே எம்மீது போலியான ஊழல் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன என பிவிதுரு உறுமயவின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்தார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், நுகேகொடை பேரணியில் கலந்து கொண்ட உறுப்பினர்கள் என்னையும் சேர்த்து முன்வரிசையில் அமர்ந்திருந்த ஒவ்வொருவர் மீதும் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவில் 4 முதல் 5 கோப்புகள் திறக்கப்பட்டுள்ளதாக முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் அடிப்படையற்றவை. என்னுடைய தூய்மையான அரசியல் பின்னணி காரணமாகவே நான் அனுரகுமார திசாநாயக்கவை வரலாற்றின் மிகவும் ஊழல் நிறைந்த ஜனாதிபதி என்று அழைப்பதற்கு அஞ்சவில்லை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பல்வேறு ஊழல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளார். முக்கிய அரச நியமனங்களை அவர் தனது நண்பர்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறார். மேலும் துறைமுகத்திலிருந்து 323 கொள்கலன்களை முறைகேடாக விடுவித்த குற்றச்சாட்டில் சிவிலி அருங்கொட என்பவர் சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ள போதிலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுங்க திணைக்களத்தின் மூத்த அதிகாரிகளை புறக்கணித்து அவரை பணியாளர் நாயகமாக பதவி உயர்த்தி முன்னெப்போதும் இல்லாத வகையில் அவருக்கு சேவை நீடிப்பை வழங்கியுள்ளார். இலங்கை வரலாற்றில் தன்னை விட அதிக ஊழல் செய்த ஒரு ஜனாதிபதியின் பெயரை குறிப்பிடுமாறு அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நேரடியாக சவால் விடுக்கிறேன். நுகேகொட பேரணி திருடர்களின் கூட்டம் என்ற கருத்தை நான் நிராகரிக்கின்றேன். குற்றச்சாட்டுகள் மட்டுமே ஆதாரமல்ல. தேசிய மக்கள் சக்தியின் பல முக்கிய குற்றச்சாட்டுகள் தவறானவை என்று நிரூபிக்கப்பட்டுள்ளன. கூட்டு எதிர்க்கட்சியின் ஒன்றிணைவின் மீதான அச்சம் மற்றும் எமது பயணத்தை தடுத்து நிறுத்த முடியாததால் போலியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து எம்மை சிறையில் அடைக்க முயற்சிக்கின்றனர். அது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு ஒரு பெரும் பின்னடைவாக மாறும் என்றார்.
பதுளை மாவட்டத்தில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக ஏற்பட்டு மண் சரிவுகளில் சிக்கி 11 பேர் உயிரிழந்துள்ளனர்.
மேலும் 7 பேர் வரை காணாமல் போயுள்ளனர் என பதுளை மாவட்ட செயலாளர் பந்துக்க அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். சீரற்ற வானிலை காரணமாக மாவட்டத்தில் நேற்று 7 இடங்களில் நிலச்சரிவுகள் மற்றும் மண்மேடுகள் சரிந்து விழுந்த சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இந்த அனர்த்தங்களில் சிக்கி இதுவரை 11 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் சுமார் 7 பேர் வரை காணாமல் போயுள்ளனர் என்று மாவட்ட செயலாளர் பந்துக்க அபேவர்த்தன தெரிவித்தார். காணாமல் போனவர்களை தேடும் பணிகளில் நிவாரணக் குழுக்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே பதுளை மகியங்கனை வீதியின் தல்தேன புசல்ல பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு வாகன சாரதிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
நாட்டின் பல பகுதிகளில் நிலவும் சீரற்ற வானிலை மற்றும் அனர்த்த நிலைமை காரணமாக 2025ஆம் ஆண்டுக்கான காபோது உயர்தர பரீட்சை 2 நாட்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது.
பரீட்சைகள் ஆணையாளர் நாயக்கம் இந்திக்க லியனகே விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி இன்றைய தினம் மற்றும் நாளைய தினம் ஆகிய இரு தினங்களிலும் பரீட்சை நடைபெறாது என தெரிவித்தார். புதிய பரீட்சை திகதிகள் குறித்த அறிவிப்புகள் விரைவில் வெளியிடப்படும் எனவும் அவர் தெரிவித்தார்.
நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி தலைமையிலான அவசர கூட்டம் ஒன்று தற்போது இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
குறித்த கூட்டத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குதல், நிலைமையை சீர் செய்வதற்கான முன்னேற்பாடுகள், போலீசாரின் செயல்பாடு தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
மோசமான வானிலை காரணமாக அனைத்து ரயில் சேவைகளும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
மரங்கள் முறிந்து விழுந்ததால் கரையோர ரயில் மற்றும் களனிவழி ரயில் பாதைகளில் ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. குருநாகல் வெல்லாவ பகுதியில் வடக்கு ரயில் பாதை நீரில் மூழ்கியுள்ளதால் அந்த பாதையில் ரயில் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் புத்தளம் பாதையிலும் ரயில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. பாதகமான வானிலை காரணமாக மலையக ரயில் பாதையில் கொழும்பு கோட்டைக்கும் பதுளைக்கும் இடையில் இயங்கும் அனைத்து ரயில்களும் மறு அறிவிப்பு வரும் வரை நானுஓயா வரை மட்டுமே இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது.
தற்போது பெய்து வரும் மழையுடன் தெதுரு ஓயா படுக்கையின் தாழ்நில பகுதிகளில் நிலவும் வெள்ள நிலைமை ஒரு பெரும் வெள்ள நிலைமையாக மாறக்கூடிய அபாயம் உள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது.
அதன்படி தெதுரு ஓயா படுகையில் அமைந்துள்ள வாரியபொல, நிக்கவரெட்டிய, மகவ, கொவைகனே, பிங்கிரிய, பள்ளம, சிலாபம், ஆராய்ச்சி கட்டுவ மற்றும் ரசநாயக்கபுர ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் வெள்ள நிலைமை அதிகரித்து வருவதாக அத்திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதன் காரணமாக இப்பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு நீர்ப்பாசன திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் கும்பக்கன ஓயா படுகையில் நீர்மட்டம் உயர்வடைந்து வருவதனால் மொனராகலை மற்றும் புத்தள பிரதேச செயலாளர் பிரிவுகளில் உள்ள பல கிராமங்களில் நிலவும் வெள்ள நிலைமை பெரும் வெள்ள நிலைமையாக மாறக்கூடிய சாத்தியம் உள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. நக்கல, கும்பக்கன, மாதுருஹெட்டிய, ஒக்கம்பிட்டிய மற்றும் காமினிபுரா ஆகிய கிராம சேவகர் பிரிவுகளுக்கு இந்த அபாயம் உள்ளதாக அந்த திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. நில்வளா கங்கை படுகையின் தாழ்நில பகுதிகளில் நிலவும் வெள்ள நிலைமை மேலும் அதிகரிக்கும் அபாயம் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை களனிகங்கை படுகையில் நீர்மட்டம் உயர்வடைந்து வருவதனால் டுவான்வெல்ல பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட களனிகங்கை பள்ளத்தாக்கின் தாழ்நில பகுதிகளில் சிறிய அளவிலான வெள்ள நிலைமை ஏற்படக்கூடும். பதுலு ஓயா படுகையின் பதுளை மற்றும் சொரணத்தோட்டை பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்குட்பட்ட பதுலு ஓயாவை அண்மித்த தாழ்நில பகுதிகளில் வெள்ள நிலைமை ஏற்படக்கூடிய சாத்தியம் உள்ளது. இதேவேளை யட்டினுவர மற்றும் கங்கவட்ட கோரளை ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு உட்பட்ட மகாவலி கங்கையை அண்மித்த தாழ்நில பகுதிகளிலும் கண்டி கன்னோருவ வீதியிலும் வெள்ள நிலைமை ஏற்படக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இது குறித்து மிகுந்த விழிப்புடன் இருக்குமாறு நீர்ப்பாசன திணைக்களம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. அத்துடன் மகா ஓயா படுகையிலும் நீர்மட்டம் உயர்வடைந்து வருவதனால் அளவ, திவிலப்பட்டிய, மீரிகம, பன்னல, வென்னப்புவ, நீர்கொழும்பு, கட்டான, நாரமல மற்றும் தங்கட்டுவ ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு உட்பட்ட தாழ்நில பகுதிகளில் வெள்ள நிலைமை ஏற்படக்கூடிய சாத்தியம் உள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் கலா ஓயா படுகையில் அமைந்துள்ள ராஜாங்கனை, நொச்சியாகம, வனாத்த வில்லுவ மற்றும் கருவல ஹஸ்வெவ ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்குட்பட்ட தாழ்நில பகுதிகளில் வெள்ள நிலைமை ஏற்படக்கூடிய சாத்தியம் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடமாகாணத்தில் நிலவும் தற்போதைய சூழலை முன்னிட்டு முஸ்லிம் பாடசாலைகளுக்கு உடனடி அவசர விடுமுறை வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
பாராளுமன்ற உறுப்பினர் முத்து முகம்மட் வடமாகாண ஆளுநருக்கு இன்று அவசர கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். தனது கடிதத்தில் அவர் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் பாதுகாப்பு, போக்குவரத்து சிக்கல்கள், மேலும் சில பகுதிகளில் உருவாகியுள்ள அமைதியற்ற நிலை என பல காரணங்களை முன்வைத்து நிலைமை சீராகும் வரை குறித்த பாடசாலைகளுக்கு விடுமுறை அறிவிக்க வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தியுள்ளார். மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு ஆளுநர் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
இறக்குமதி செய்யப்பட்டு மோட்டார் வாகனங்களுக்கான தடைப்பட்ட தேவை தற்போது ஸ்திரமடைந்து வருவதாகவும் சந்தை நிலைமைகள் மேம்படுவதால் வாகனங்களின் விலை மேலும் குறையும் என்றும் இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். மத்திய வங்கியின் நாணய கொள்கை மீளாய்வு கூட்டத்தின் போதே அவர் இதனை தெரிவித்தார். ஜூலை, ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் திறக்கப்பட்டு கடன் கடிதங்கள் அதிகரித்தமையால் வாகனங்களுக்கான தேவை எதிர்பார்த்ததை விட அதிகமாக காணப்படுகின்றது. எவ்வாறாயினும் கடந்த 2 மாதங்களாக இந்த தேவை குறைந்து வருவதாகவும் இது தொடர்ந்தும் குறைவதற்கான அறிகுறிகள் காணப்படுவதாகவும் இந்த தேவை குறைவு மோட்டார் வாகனங்களின் விலை மேலும் வீழ்ச்சியடைய வழிவகுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் மத்திய வங்கியின் தரவுகளின்படி இலங்கை இதுவரை 1.2 பில்லியன் அமெரிக்க டாலருக்கும் அதிக பெறுமதியான வாகனங்களை இறக்குமதி செய்துள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். அதே நேரம் சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட நிதி வசதியின் கீழான ஐந்தாவது தவணைக்கடன் எதிர்வரும் டிசம்பர் 15ஆம் தேதி அங்கீகரிக்கப்படும் என நம்பப்படுகின்றது. அதன் பின்னர் ஆசிய அபிவிருத்தி வங்கி மற்றும் உலக வங்கி ஆகியவற்றிலிருந்தும் டிசம்பர் மாத நிதி உதவி கிடைக்கவிருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். வருட இறுதிக்குள் வெளிநாட்டு பண அனுப்பல்கள் மற்றும் சுற்றுலா வருமானம் ஆகியவையும் உயரும் என்பதால் உரிய இலக்கை அடைய முடியும் என்றும் அவர் மேலும் விளக்கினார்.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் உதித லொக்கு பண்டாரவிடமிருந்து கைத்துப்பாக்கி ஒன்றை நுகேகொட போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் தமது பொறுப்பில் எடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
அதற்கமைய அதன் சட்டப்பூர்வத்தன்மை குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். கடந்த நவம்பர் 21ஆம் தேதி நுகேகொடவில் நடைபெற்ற ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியின் கூட்டத்தின் போது அவரிடம் இந்த துப்பாக்கி இருந்ததாக காணொலிகள் மற்றும் புகைப்படங்கள் வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய இரு கட்சிகளையும் ஒன்றிணைப்பதற்கான முழு பொறுப்பையும் ஏற்பதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தீர்மானித்துள்ளார்.
இந்த நிலையில் அவரின் அந்த தீர்மானத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்வதாக ஐக்கிய தேசிய கட்சி அறிவித்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியை ஒன்றிணைக்கும் வேலை திட்டம் தொடர்பிலான அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கான ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவன் விஜயவர்தன, பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரள மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பாளர் சாகல ரத்நாயக்க ஆகியோர் தலைமையில் குழு ஒன்றை நியமிக்கவும் அந்த கட்சி தீர்மானித்துள்ளது. இது தொடர்பான சகல கலந்துரையாடல்களையும் மேற்குறிப்பிட்ட குழுவினர் முன்னெடுப்பார் என்று ஐக்கிய தேசிய கட்சி மேலும் தெரிவித்துள்ளது.
காய்ச்சலும் வலிப்பும் ஏற்பட்ட சிறுவன் ஒருவர் நேற்றைய தினம் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் உயிரிழந்துள்ளார்.
கொல்லன்குளம் வீரகுளம் மன்னார் பகுதியைச் சேர்ந்து 11 வயதுடைய காளிமுத்து நித்தியா சென்ற சிறுவனை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த சிறுவனுக்கு கடந்த 24ஆம் தேதி காய்ச்சலும் வலிப்பும் ஏற்பட்டுள்ளது. பின்னர் 25ஆம் தேதி மன்னார் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். பின்னர் அன்றைய தினமே குறித்த சிறுவன் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்றிரவு குறித்த சிறுவன் உயிரிழந்துள்ளார். சிறுவனின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். மரணத்திற்கான காரணம் தெரியவராத நிலையில் உடல் கூற்று மாதிரிகள் கொழும்பிற்கு அனுப்பப்பட்டுள்ளது.
கிண்ணியா கண்டி வீதியில் வில்வெளி பிரதேசத்தில் இன்று காலை இடம்பெற்ற கோர விபத்தில் கிண்ணியா பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
பலத்த மழைக்கு மத்தியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் கிண்ணியா சுரங்கல் பிரதேசத்தைச் சேர்ந்த 55 வயதுடைய முகமது இப்புனுல்லா என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இவர் முன்னாள் கிண்ணியா பிரதேச சபை உறுப்பினர் ஆவார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருவதாவது, மீன் வியாபாரம் செய்து வந்து முகமது இப்புனுல்லா இன்று காலை கனமழைக்கு மத்தியிலும் தனது மோட்டார் சைக்கிளில் மீன் சந்தையை நோக்கி பயணித்துள்ளார். அப்போது எதிரே வந்த டிப்பர் வாகனம் எதிர்பாராத விதமாக மோதியதில் சம்பவ இடத்திலேயே அவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. கனமழையால் ஏற்பட்ட சீரற்ற வானிலையே இந்த விபத்திற்கு காரணமாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகம் தெரிவித்துள்ளனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிண்ணியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
யாழ்ப்பாணம் இணுவில் துறைவீதியை பிறப்பிடமாகவும் உரும்பிராய், கொழும்பு, கிருளப்பனை ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திரு கதிரத்தம்பி சபாநாதன் அவர்கள் 27/11/2025 வியாழக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். யாழ்ப்பாணம் நல்லூர் ஸ்ரீ கைலாச பிள்ளையார் கோவிலடியை பிறப்பிடமாகவும் மானிப்பாயை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி ஸ்ரீமதி சுந்தரலட்சுமி அம்மா ராமசாமி ஐயர் அவர்கள் 26/11/2025 புதன்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். யாழ்ப்பாணம் பெரிய விழானை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டன் பின்னரை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு ராஜதுரை மன்மதன் அவர்கள் 21/11/2025 வெள்ளிக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். யாழ்ப்பாணம் வேலணை கிழக்கு 3ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த நாகநாதி மகாலிங்கம் அவர்கள் 26/11/2025 புதன்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.